ஊழியர்களின் சலுகைகள் உரிமைகளை குறைப்பதனை இல்லாமல் செய்வோம், உடனடியாக கூட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவோம் என்ற துணைப்பொருளில் கொழும்பு இலங்கை மின்சார சபை பிரதான அலுவலகத்துக்கு முன்பாக குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. புதிய சட்டத்தினூடாக மின்சார சபை நிறுவனமாக மாற்றமடைவதுடன் ஊழியர்களின் கொடுப்பனவு, ஓய்வூதிய கொடுப்பனவு, இடமாற்றங்கள், பதவி உயர்வு உள்ளிட்ட சலுகைகள் மற்றும் உரிமைகள் மீறப்படும் என மின்சார சபை தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. 28 தொழிற்சங்கங்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் இணைந்துள்ளதாக ஒன்றிணைந்த மின்சார சேவை சங்கம் இன்று பிற்பகல் தெரிவித்தது. ஆர்ப்பாட்டத்தினால் மின்சார சபை தலைமை அலுவலகத்துக்கு முன்பாக உள்ள வீதியில் வாகன போக்குவரத்துக்கும் பாதிப்பு ஏற்பட்டது.
ආණ්ඩු විරෝධී සටනක්වත් ආණ්ඩුව අපහසුතාවට පත් කරන්නවත්
இது அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டமோ அரசாங்கத்தை சிரமத்துக்குட்படுத்துவதற்கு அல்லது இந்த சட்டத்தை குறைத்து மதிப்பிடவோ நடத்தப்படும் போராட்டம் அல்ல. மின்சார சபையின் அனைத்து ஊழியர்களின் எதிர்காலத்தையும் 72 லட்சம் மின்சார நுகர்வோரின் எதிர்காலத்தையும் பாதுகாக்க எழுத்துப்பூர்வ மற்றும் குறிப்பிட்ட ஆவணத்தை உருவாக்குமாறு நாம் கோரிக்கை விடுக்கின்றோம். மின்சார சபை ஊழியர்களை தவறான திசையில் அழைத்து செல்ல வேண்டாம். முழு பொதுமக்களையும் சிரமத்துக்குள்ளாக்க வேண்டாம். இதனை தவறான இடத்துக்கு கொண்டு சென்று அரசாங்கத்தை சிக்கலுக்குள்ளாக்க வேண்டாம் என்று மீண்டும் மீண்டும் அரசாங்கத்திடம் கோருகின்றோம். நாட்டை சிரமத்துக்குள்ளாக்கவும் வேண்டாம்.
එපා, රට අපහසුතාවට පත් කරගන්නත් එපා.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் மின்சார சபை தொழிற்சங்கங்களும் இன்று நடைபெற்ற தொழிற்சங்க நடவடிக்கையில் இணைந்தன.
ආණ්ඩුව තියෙන කාලේ ඔක්කොම කරේ. ඒක තමයි අපි කියන්නේ. ඒක වැරද්ද
இதனையே நாங்கள் கூறுகிறோம். இதில் தவறு இருந்தால் அந்த தவறை சரி செய்ய ஊழியர் சங்கத்தின் தலைவராக இந்த நேரத்தில் நாங்கள் ஒன்றிணைந்தோம் என்பதை நினைவூட்டினோம்.
කියන කාරණා මත.
இலங்கை மின்சார ஊழியர் சங்கம் இன்றைய தொழிற்சங்க நடவடிக்கையில் பங்கேற்கவில்லை. புதிய சட்டமூலத்தினூடாக மின்சார ஊழியர்களின் சலுகைகளை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டினர்.
ලංකා විදුලි මණ්ඩලයේ ජනනයේ සම්ප්‍රේෂණයේ
இலங்கை மின்சார சபையின் மின் உற்பத்தி, விநியோகம், கட்டமைப்பு நிர்வாகம், ஊழியர் சேமலாப நிதியம், ஓய்வூதியம் ஆகிய அனைத்தும் ஒன்றிணைக்கப்பட்ட நிறுவனத்தினூடாக குறித்த 5 நிறுவனங்களும் 100% அரச நிறுவனமாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த சட்டம் எதிர்காலத்தில் நிறைவேற்றப்பட்டால் சுமார் 70 மின்சார பாவனையாளர்களுக்கு மாத்திரமன்றி 20,000க்கும் மேற்பட்ட இலங்கை மின்சார ஊழியர்களுக்கும் பாதுகாப்பான எதிர்காலம் கிடைக்கும் நிறுவனம் ஒன்றை ஸ்தாபிப்பதே இந்த மறுசீரமைப்பின் எதிர்பார்ப்பாகும். தற்போது ஊழியர்கள் அனுபவிக்கும் அனைத்து சலுகைகளும் எதிர்காலத்தில் இந்த நிறுவனங்களூடாக அதே வகையில் உறுதிப்படுத்தப்படும் என மின்சாரத்துறையின் மறுசீரமைப்பு செயலகத்தின் பணிப்பாளர் நாயகம் அண்மையில் ஆவணம் ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். கஞ்சனவின் சட்டத்திருத்த யோசனை நீதிமன்றத்தில் விசாரணைக்குட்படுத்தப்பட்ட நிலையில் மின்சக்தி அமைச்சர் கடந்த 9ஆம் தேதி அனைத்து தொழிற்சங்கங்களுக்கும் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்தார். சில தொழிற்சங்கங்கள் அமைச்சரின் பேச்சுவார்த்தையை புறந்தள்ளி பணி பகிஷ்கரிப்பு செய்து ஊழியர்களின் உரிமைகளை பாதுகாக்குமாறு ஆர்ப்பாட்டம் செய்கின்றன.
සේවක අයිතිවාසිකම් සුරක්ෂිත කරගන්න ඕනේ කියලා උද්ඝෝෂණය කරනවා.
இலங்கை மின்சார சபை பொறியியலாளர்கள் சங்கமும் இன்றைய தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் கருத்து தெரிவித்தது.
ලංකා විදුලි බල මණ්ඩලයේ සේවකයෝ නියෝජනය
இலங்கை மின்சார சபையின் ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தொழிற்சங்கங்கள் மற்றும் நிர்வாகத்தில் உள்ள அனைவரும் ஒன்றிணைந்து பேச்சுவார்த்தை நடத்தி தேவையான திருத்தங்களை கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டது. முடியாமற் போனவற்றை நீதிமன்றம் ஊடாகவும் துறைசார் மேற்பார்வை குழுக்கள் ஊடாகவும் கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளது. குழுநிலை சந்தர்ப்பத்தின் போது நீதிமன்றம் முன்வைக்கும் திருத்தங்கள் சேர்க்கப்படுமாயின் அதில் பிரச்சினை எழாது.
ගෙනියන්නේ කොයි විදිහටද කියන එක තමා මේ සේවකයන්ට තියෙන ප්‍රශ්නේ.
இதேவேளை வியாழக்கிழமை நடைபெறவிருந்த மின்சக்தி சட்டமூலம் மீதான விவாதம் ஒரு வாரத்துக்கு ஒத்திவைக்கப்பட்டதாக அமைச்சரவை பேச்சாளர் இன்று தெரிவித்தார்.
විදුලි බල පනත
மின்சார சட்டம் இந்த வாரம் பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது. அது அடுத்து வரும் வாரம் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படும்.
ගන්න නියමිතයි.